Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன இருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்னும் அதிகமான நன்மைகளை பெற முடியும் அப்படின்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ நீங்க பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய தினசரி வீடியோக்களுடைய அப்டேட் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் சரிங்க, அல்லது எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, நீங்க இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கப்பெறக்கூடிய பெனிஃபிட் இருக்குங்க, மறந்துடாதீங்க. சரி, இப்போ ராசி பலன் நிகழ்ச்சிக்கு போலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் பங்குனி உத்திர தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஹோலி பண்டிகை கொண்டாடக்கூடிய தினமாகவும் இன்னைக்கு அமைந்துள்ளது. அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த ஹோலி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 2ஆம் இடத்துல கேது, சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இது தவிர ராசியை குரு பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ உங்களது எண்ணங்கள் பெரும்பாலானவை ஈடேறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. நீங்க மனசுல நினைச்ச காரியங்களை உடனடியாக முடிக்க முடியும். அந்த மாதிரி உங்க திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே உங்க எண்ணப்படி ஈடேறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனா நீங்க நிதானமா செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வியாபாரத்துல புதிய புதிய கஸ்டமர்லாம் இன்னைக்கு நிறைய அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக வியாபார வாழ்க்கையின் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மிகப்பெரிய நல்ல தனலாபத்தை வியாபாரிகள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க நண்பர்களே. ரொம்ப நாளா முயற்சி செய்து முடியாத சில காரியங்களை இன்னைக்கு சூப்பராக முடியும். அது வியாபார ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், அலுவலக பணிகள் ரீதியாக கூட இருக்கலாங்க. உங்களுக்கான நீண்ட நாள் முயற்சிகள் இன்னைக்கு நிறைவேறதுனால மனதிற்கு திருப்தி மற்றும் சந்தோஷம், ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் வெகு அற்புதமாக இருக்கு நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு பதவி உயர்வுகள் குறித்த நல்ல ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்க உங்க உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையும் துரிதமாக வேகமாக முடிப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி உங்க பணிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்க நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு அதிகமான ஆதரவு தரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். ரொம்ப நாளா சந்திக்க முடியாத சில நண்பர்களை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்க முடியுங்க. அந்த மாதிரி சந்திப்பு உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும்.
பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே கடன் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது இன்னைக்கு காப்பாத்திடுவீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றுவதன் மூலமாக நல்ல ஒரு கெத்தான சூழல் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நிதானித்து செயல்படுங்கள். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடணும் அப்படின்னா அதெல்லாம் அவசரப்படாம கொஞ்சம் சிந்தித்து நீங்க செயல்பட்டு முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா கல்வியில் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குதுங்க. கல்விக்கான முயற்சிகள் எல்லாம் நீங்க நிறைய நிறைய இன்னைக்கு செய்யலாம். உங்களுக்கு என்னப்படி எல்லாமே நடக்குங்க. இன்னைக்கு கிரியேட்டிவிட்டியான வேலைகளை உங்களால் நிறைய இன்னைக்கு ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். அதன் மூலமாக நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம், நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் பணம் தொடர்பான சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு மனதிற்கு கவலை ஏற்படுத்தி தந்தாலும் நீங்க நம்பிக்கையான சில பேரை கலந்தாலோசிப்பதன் மூலமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியுங்க. உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால புதிய நண்பர்கள் உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நிறைய அறிமுகங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய நண்பர்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நட்பு வட்டம் பெரிதாக நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல ஒரு பர்சனாலிட்டியும் உங்களுடைய இயற்கை அழகும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க காதலர் கூட எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா உங்க காதலர் கூட எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. மேலும் அவருக்கு பிடிக்காத, உங்க காதலருக்கு பிடிக்காத உடைகளை அணியவும் கூடாதுங்க. ஸோ பிரச்சனைகளை நீங்க தவிர்ப்பதற்கான முயற்சிகளை தான் மேற்கொள்ளணும். காதல் வாழ்க்கையில பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். இந்த தினம் அலுவலக பணிகளில் மற்ற நாட்களை விட இன்னைக்கு கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு சிறப்பாக மேம்படும். அதனால உத்தியோக பணிகளும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க நண்பர்களே. நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்காமல் போகலாங்க. ஆனால் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் எந்த காரியங்களுக்காக வந்து பயணங்கள் டிராவல் மேற்கொள்றீங்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு சிறப்பான வகையில் உடனடியாக பலன் தராவிட்டாலும் உங்கள் எதிர்காலத்திற்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது எதிர்காலத்திற்காக அது கண்டிப்பாக அந்த பயணங்களை வந்து சிறப்பான நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே நீங்கள் வருத்தமே பட தேவையில்லைங்க. அந்த பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த பயணங்களையும் தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப குஷியாக இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையானவர் அதீதமான அன்பை உங்களுக்கு தருவாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய இன்ப அதிர்ச்சி காரணமாக இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை வேற லெவலில் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க பொதுவாக கடைபிடிக்க வேண்டியது என்னன்னா நிதானம். அது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அணிகலன் போல இருக்க வேண்டுங்க. அது மட்டும் இருந்ததுன்னா இன்னைக்கு வேற லெவல் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். சொந்த பந்தங்கள் சில பேர் தொல்லை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உறவினர்களிடம் பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இன்னைக்கு உங்க வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்க முடியும். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே செலவுகளையும் சந்தோஷமாக செய்வீங்க. நீங்க திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே அட்லீஸ்ட் கடைசி நேரத்திலேயாவது செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே என்னப்படி எல்லாமே ஈடேறும். நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க நிதானத்தோட நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிய புதிய கஸ்டமர் நிறைய பேர் அறிமுகமாகறதுனால வியாபார விருத்தி ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையும் இருக்குங்க, ஆதரவு பெருகும். இன்றைய தினம் புதிய கஸ்டமர் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு குறையுங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால கூடவே சந்தோஷமும் அதிகரிக்கும். கடன் தொல்லைகள் குறையும். நீண்ட நாளாக சந்திக்க முடியாத சில நண்பர்களை இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சொன்ன சொல்லை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பணிகள் எத்தனை இருந்தாலும் சரிங்க, எல்லாத்தையும் துரிதமாக வேகமாக முடித்து விடுவீங்க. அதனால உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு நிம்மதியை உங்களுக்கு தருவதாக அமையும். நிதானமாக செயல்படுங்க. இன்றைய தினம் வேகமாக உங்களது காரியங்களுக்கு கண்டிப்பாக முடிக்க முடியும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு சைன் பண்றது ரொம்ப அவசியங்க. யாரையும் அதிக சீக்கிரமாக நம்பிடாதீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.